Welcome to positive mindset Tamil. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பாசிட்டிவா ஒரு பிசினஸ் ஐடியா பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கார்டன் பிசினஸ் எப்படி ஆரம்பிக்கிறது, அந்த கார்டன் பிசினஸ்ல என்னென்ன டைப் இருக்கு, ஸோ நம்ம ஏரியாவில் ஒரு கார்டன் பிசினஸ், அதாவது உங்க ஏரியாவில் எப்படி ஆரம்பிக்கலாம், ஸோ அதை ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜரு, ஸோ எங்கே வாங்கணும் அப்படின்ற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேதாரண்யம் வட்டத்தில் இருக்கக்கூடிய SM கார்டனிங்ல தான் இருக்கோம். ஸோ அந்த SM gardening நடத்திட்டு இருக்கக்கூடிய முத்தரசன் வந்து நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட லைவாக நம்ம வந்து கேட்கலாம், இது எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, இந்த ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, ஸோ அந்த கார்டன் எப்படி ஓப்பன் பண்ணீங்க, ஸோ எப்படி இந்த கார்டனிங் போயிட்டு இருக்கு அப்படின்ற எல்லாத்தையுமே லைவாக அந்த வீடியோவில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே, வணக்கம்.
சார் வணக்கம். உங்களை பத்தி சொல்லுங்க, இந்த ஜேர்னி வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, இந்த கார்டனிங் பிசினஸ்க்குள்ள எப்படி வந்தீங்க?
அதாவது நமக்கு செடி வளர்க்குறதுனாலே ரொம்ப ஆர்வம். நம்மள மாரி வந்து நிறைய பேர் ஆர்வத்தில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நமக்கு என்னென்ன தெரியுமோ அதையெல்லாம் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கன்றுகளை வந்து எப்படி வளர்க்குறது, எக்ஸாம்பிள் வந்து தேக்கு கன்று எப்படி வளர்க்குறது, அதை எப்படி கவாத்து பண்ணுறது, அதே மாதிரி ஒரு பூச்செடியை வந்துட்டு எப்படி வைக்கிறது, அதை வந்துட்டு அதுக்கு என்னென்ன உரக்கலவைகள் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம வந்துட்டு யூடியூப்ல வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதை பார்க்குறவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த கண்ணெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போதான் நமக்கு ஒரு யோசனை வந்துச்சு, சரி நம்மளும் வந்துட்டு கார்டன் சம்மந்தமாக கேட்குறவங்களுக்கு செடி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன லெவலில் வெறும் ஒரு 16,000 ரூபா முதலீட்டில் ஆரம்பிச்சது தான் அந்த பிஸ்னஸ். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட லட்சக்கணக்கான ரூபாய்க்கு வந்துட்டு முதலீடு இருக்குது. எல்லாமே செடியாக இருக்குது. பாருங்களேன், இதில் வந்துட்டு இம்போர்ட்டட் பிளான்ட் எல்லாமே இருக்குது. இது வந்து பீட்ரூட் கொய்யா.
பீட்ரூட் கொய்யா இது வந்து
இந்த பீட்ரூட் கொய்யா அப்படிங்கிறது இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பீட்ரூட் கலரில் இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு இதை பீட்ரூட் கொய்யான்னு சொல்லுவாங்க. இப்போ நார்மல் கொய்யா மாதிரி இருக்காது, இது டிஃப்ரெண்ட் வெரைட்டி தான். இதே மாதிரி எக்கச்சக்கமான இம்போர்ட்டட் ஃப்ரூட் வெரைட்டி எல்லாமே நம்ம SM கார்டன்லேயும் ஸ்டாக் இருக்குது.
சார், இப்போ நிறைய கார்டனிங் நிறைய பேர் வச்சிருக்காங்க. மற்ற கார்டனிங்க்கும் உங்க கார்டனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? இந்த பிசினஸை நீங்க எப்படி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லா கொண்டு போயிட்டு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்கட்டை அப்படிங்கிறது வாழைக்கன்று. இப்போ நம்ம எக்ஸாம்பிள் வாழைக்கன்று இருக்குல்ல, இந்த வாழைக்கன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லா ஏரியாவிலும் கிடைக்கிறது இல்லை. இப்போ ஒரு செவ்வாழைக்கன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்னையில் வந்து 60 ரூபாய்க்கு குறைஞ்சி கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் நம்ம SM கார்டனில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாழை விளையக்கூடிய இடத்துலையே நம்ம விவசாயிகள்கிட்ட வாங்குறோம். அந்த வாழைக்கண்ணை விவசாயிகள்கிட்ட வாங்கிட்டு வந்து நம்ம கொடுக்கும்போது அதோட ப்ரைஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, அதே மாதிரி கொய்யா கன்று வந்து விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட நம்ம போய் அந்த கண்ணை வந்துட்டு ஒட்டு போட்டு எடுக்கிறதுனால அது வந்து ரொம்ப விலை கம்மியாக கொடுக்க முடியும். அதே மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கக்கூடிய செடிகளை வந்துட்டு வீடியோ மூலமாக வந்துட்டு யூடியூப், இன்ஸ்டாகிராமு இதில் வந்துட்டு நம்ம தினமும் தெரியப்படுத்துகிறோம். அதனால வந்து டைரெக்டாக வந்து இங்கே நர்சரியில் வாங்கிட்டு போகிறாங்க.
சார், இப்போ சோஷியல் மீடியால ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதுல எல்லாம் வீடியோஸ் போடணும், மார்க்கெட்டிங் பண்ணணும், உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
அதாவது ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சேனல் வச்சுருந்தோம். ஸோ அதில் வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போயே ஒரு ஐடியா இருந்துச்சு, சோசியல் மீடியாங்கிறது நிறைய பேரை ரீச் ஆகும் அப்படின்னு. ஸோ அதனால தான் நம்மள்ட்ட இருக்க செடி அப்படிங்கிறத, நம்மள்ட்ட செடி இருக்குங்கிறத வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, இதில் வந்து நம்ம வீடியோ போட்டால் வந்து மக்களுக்கு தெரியுமேனு ஸோ இடையில போட ஆரம்பிச்சிச்சு. அதனால நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிச்சு. அது மட்டும் கிடையாது, நம்ம செடி அனுப்புகிறோம்ல, இப்போ அதில் வந்துட்டு இடையில யாருக்கும் டேமேஜ் ஆனாலோ அல்லது ஏன்னா நம்ம 100% வந்து பார்சலில் தான் அனுப்புகிறோம். அது வந்து எந்த அளவுக்கு போய் சேரும்னு சொல்ல முடியாது. ஒரு 95% போகும், 5% ஏதாவது ஒன்று டேமேஜ் வரும். வந்தாலும் அந்த கஸ்டமருக்கு வந்து நம்ம இல்லைன்னு சொல்லாமல் மறுபடியும் அனுப்புவோம். ஸோ அதனால நமக்கு ரிப்பீட்டாக கஸ்டமர் வருவாங்க.
சார், இப்போ உங்ககிட்ட எத்தனை டைப் ஆஃப் பிளான்ட் வச்சிருக்கீங்க, எவ்வளோ வெரைட்டி வச்சிருக்கீங்க?
இப்போ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா 300க்கும் மேலான வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வந்து முக்கால்வாசி எல்லாமே இம்போர்ட்டட் வெரைட்டி. ஸோ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரம்புத்தானா இருக்கட்டும், துரியானா இருக்கட்டும், லிச்சியாக இருக்கட்டும், அவகோடாவாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்துட்டு லங்கூனா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம ஏரியாவில் வந்துட்டு கிடைக்காது. நம்மள்ட்ட எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட்டாக நல்ல ஹெல்த்தான பிளான்ட்டாக வச்சுருக்கோம்.
சார், இப்போ வந்து நிறைய இம்போர்ட்டட் வெரைட்டி வச்சிருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இந்த பிளான்ட் எல்லாமே நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நம்ம மண்ணுக்கு வந்து வளருமா?
நிச்சயம் வளரும். ஆனால் நம்ம அதுக்கேற்றபடி அந்த கண்ணுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம எப்படி ஒரு கண்ணை வந்து ஆசையாக வாங்கிட்டு போனோமோ அதை வாங்கி கொண்டு வச்சதோட விடாமல் அதுக்கு டெய்லி தண்ணி கொடுத்து, டெய்லி அதுக்கு உரம் கொடுத்து சப்போர்ட் பண்ணோம்னா அது நல்லா வரும். இப்போ எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா சென்னை சைட்லேயே மாடி தோட்டத்தில் சூப்பராக நிறைய பேர் அசத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட வர்ற கஸ்டமர்லேயே ஒரு சில பேர் ஃபோட்டோலாம் காமிப்பாங்க. பர்சனலாக நமக்கு அனுப்பி விடும் போதே அதில் வந்துட்டு ஃபோட்டோலாம் அனுப்பி விடுவாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரூட்டும் வந்துட்டு சின்ன பாரிலேயே வச்சுட்டு காய்க்க வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயம் நம்ம ஊரில் வரும், நிச்சயம் நம்ம ஊரில் வந்துட்டு ஒரு 90% வரும். ஆனால் நம்ம அதுக்கேற்றபடி சப்போர்ட் பண்ணுவோம்.
சார், இப்போ உங்க கார்டன்ல பார்த்தோம் நிறைய செடி வச்சிருக்கீங்க. சில செடியெல்லாம் பார்த்தா வித்தியாசமா இருக்கு. இதெல்லாம் என்ன செடி, அதை பத்தி சொல்லுங்களேன்.
இது வந்து ரம்புத்தான். இது வந்து கேரளா ஸ்டைலில், அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய காய்க்கும்.
ம்
சீசனுக்கு நிறைய காய்க்கக்கூடியது இந்த பிளான்ட்டு. இதுவுமே நம்மள்ட்ட இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கம்லஸ் ஜாக் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பலாப்பழம்னு பார்த்தீங்கன்னா பால் இருக்கும். ஆனால் இந்த பலாப்பழத்தில் வந்து பாலே இருக்காது. அதுதான் கம்லஸ் ஜாக் ஃப்ரூட்டு.
ம்
அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மங்குஸ்டீன். ஸோ அந்த மங்குஸ்டீன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இவ்வளோ ஹைட்டில் எந்த நர்சரிலையும் பார்க்க முடியாது. ஆனால் நம்ம நர்சரியில நல்லா ஹெல்த்தாக பிளான்ட் இருக்கு. இந்த ஹைட்டில் வந்து நம்ம ஊர் நர்சரியிலலாம் நீங்கள் இந்த பிளான்ட் பார்க்க முடியாது, நம்மள்ட்ட இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து Vietnam early super jack fruit.
ம்
அதாவது 1.5 வருஷத்துல காய்க்கக்கூடிய பலாகன்னு இதுதான்.
1.5 வருஷத்துலேயே பலாப்பழம் காய்ச்சிரும் இந்த செடியில.
1.5 வருஷத்துலயே இது வந்துட்டு நிறைய யூடியூப்ல வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போனது இந்த பலாப்பழம்.
ம் ம்
1.5 வருஷத்துல நல்ல அதிகப்படியான வளர்ச்சி, ஆல் சீசன், எல்லா சீசனும் காய்க்கக்கூடியது.
ம் எல்லா சீசன்லயும் காய்க்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மில்க் ஃப்ரூட்டு.
ம்
ஸோ உள்ளுக்குள்ள வந்துட்டு பால் மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து அதிசய பழம்னு சொல்லுவாங்க தமிழ்ல, மிராக்கல் ஃப்ரூட்.
ம்
இப்போ இந்த பழத்தை நீங்க சாப்பிட்டுட்டு பாவக்காய் இதுன்னா கூட வந்துட்டு இனிக்கும். அந்த அளவுக்கு நம்மளோட அந்த தன்மையை மாற்றக்கூடியது.
இனிக்கும். சார், இப்போ உங்ககிட்ட இந்த பழ வகை அதை சார்ந்த செடி மட்டும்தான் இருக்கா, இல்லை வேற மரங்களும் உங்ககிட்ட இருக்கா?
நம்மள்ட்ட வந்து மர வகைகளும் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா செம்மரம், மகாகனி, அதே மாதிரி தேக்கு, இது எல்லா வகையான மரக்கன்றுகளும் நம்மள்ட்ட இருக்கு. சின்ன கன்றுலேருந்து பெரிய கன்று வரையும் ஸ்டாக் இருக்கு. ஸோ பாருங்களேன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மரம் தான். எல்லாமே ஒரு 10 அடி, 7 அடி, 8 அடி அந்த ரேஞ்சில் இருக்கும். அதே மாதிரி சின்ன சைஸாக கேட்குறாங்கன்னா சின்ன சைஸ்லேயும் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கு.
சார், இப்போ இந்த செடிகள், இந்த செம்மரம், அந்த சந்தன மரம் அதெல்லாம் சொன்னீங்கல்ல, இப்போ இந்த செடிகளை வளர்க்கறதுக்கு ஏதாவது லைசன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கணுமா?
இதெல்லாம் வந்துட்டு முன்னாடியே வந்து நம்ம இதெல்லாம் வளர்க்கவே முடியாது வீட்டு பகுதியில்.
ஸோ கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து நமக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்த செடியை வீட்டில் வளர்க்கலாம், ஆனால் அதை நம்ம வெட்டும் போது கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் கேட்கணும். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம வந்து சந்தன மரத்தை வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம வில்லேஜ் ஆஃபீஸர்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி என்னோட இடத்துல வந்துட்டு நான் இத்தனை சந்தனங்கன்று வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட வந்துட்டு எழுதி வாங்கிக்கணும். ஸோ அந்த சர்டிஃபிகேட் இருந்தாலே போதும், நம்ம வெட்டும் போது அதை காமிச்சு நம்ம வெட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கவர்மெண்ட் சைடில் சொல்லியிருக்காங்க. அதனால வந்துட்டு இந்த சந்தன மரம், செம்மரம் இது எல்லாமே நம்ம வீட்டில் இப்போ வளர்க்கலாம், தாராளமாக வளர்க்கலாம்.
தாராளமாக வளர்க்கலாம். சார், தென்னங்கன்னில் உங்கள்கிட்ட வந்து எத்தனை வகைகள் வந்து வச்சிருக்கீங்க? அதெல்லாம் எத்தனை வருஷத்துல காய்க்கக்கூடியது?
இப்போ நம்மள்ட்டே தென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டை ரகத்தில் 3 வகை இருக்குது. அதாவது சவுக்காட் ஆரஞ்சு, மலேசியன் க்ரீனு, அதே இது மலேசியன் ஆரஞ்சு, இது மாதிரி 3 வகையான குட்டை ரகம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷத்தில் காய்க்கக்கூடிய ரகம். எல்லாமே வந்து இளநிக்காக உள்ளது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குட்டை நெட்டைன்னு ஒன்று இருக்குது, அதுலேயே நெட்டை தனியாக இருக்குது. குட்டை நெட்டைங்கிறது 5 வருஷத்துல காய்க்கும், அதே நெட்டை அப்படிங்கிறது 7 வருஷத்துல காய்க்கும். இது எல்லாமே நம்ம SM கார்டன்ல ஸ்டாக் இருக்குது.
சார், இது வந்து ரோஸ் பலான்னு போட்டிருக்கீங்களே, இந்த பலாப்பழத்தை பத்தி சொல்லுங்க. ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல, இதை பத்தி சொல்லுங்க.
இதெல்லாம் வந்துட்டு வியட்நாம், தாய்லாந்து இந்த பகுதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மரம் இருக்குது. இது வந்து ரோஸ் பழம்னா ஃபுல்லாக ரோஸாக இருக்குமான்னு தெரியாது, உள்ளுக்குள்ளே வந்துட்டு ரோஸ் கலராக இருக்கும். இப்போ வந்து சொலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் நம்ம பார்த்துருப்போம் நார்மலு.
ஆமா.
இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் ரோஸ் கலரில் இருக்கும். ஸோ அதுதான் ரோஸ் பழம். இது வந்து எல்லா சீசன்லையும் காய்க்கிறதுனால இது ஆல் சீசன் பழம்னு சொல்லுவாங்க.
ஸோ இப்போ ஆல் சீசன் அப்படின்னா அது சீசன் அப்படின்றது கிடையாது, எல்லா டைமுமே கண்டினியூவாக காய்ச்சிக்கிட்டு இருக்கும்.
இப்போ வந்து காய் பழம் பழுத்துருச்சுன்னா அடுத்து வந்து பூ காய் இறங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அடுத்தடுத்து கண்டினியூவாக வந்துகிட்டு இருக்கும்.
ஸோ அது மாதிரி கண்டினியூவாக.
அதுதான் ஆல் சீசன்.
ஸோ அந்த மாதிரி நிறைய வெரைட்டி நம்மள்ட்ட இருக்கு இல்லையா, ஆல் சீசன் ஃப்ரூட்டு.
நிறைய பிளான்ட் இருக்கு ப்ரோ, இதே மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கு. அதுலேயும் வந்து பாரி சாத்துக்குடின்னு சொல்லிடுவோம், வியட்நாம் சாத்துக்குடின்னு இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஆல் சீசன் தான்.
சார், இப்போ இந்த பிளான்ட் எல்லாத்தையுமே இப்போ உங்க நர்சரிக்கு வர்றவங்க மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறீங்கல்ல, உங்களால் இது வந்து டெலிவரி பண்ணுறது சாத்தியமாக இருக்குது? அது எப்படி டெலிவரி பண்ணுறீங்க?
இப்போ வந்து நம்ம டெலிவரி பண்ணுறதுக்கு முன்னாடியே முத நாளே வந்துட்டு நல்லா சலிக்க தண்ணியை பிடிச்சி அதை வந்து சாக்கு பையில வச்சு நல்லா தச்சு அது டேமேஜ் ஆகாத அளவுக்கு தான் நம்ம அனுப்புகிறோம். இன்கேஸ் யாராவது ஒருத்தவங்க டேமேஜ் ஆயிடுச்சு யாராவது பார்சல் அப்படின்னாலும் நம்ம வந்து திரும்ப அனுப்புகிறோம். அதனால நமக்கு ரிப்பீட்டடாக கஸ்டமர் வந்து நம்மளை விட்டு போகிறதே கிடையாது.
சார், இப்போ இந்த கார்டனிங் பிஸ்னஸில் நிறைய ப்ராப்ளம் வரும் இல்லையா? ஸோ அந்த ப்ராப்ளத்தை எல்லாம் நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க?
இப்போ கார்டனிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய சவால் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி நல்லா இருக்கணும். ஸோ நமக்கு வந்து தண்ணி வசதி நல்லா இருக்குது. அது இல்லாமல் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து செடி வந்து வர நம்ம எடுத்து வர்ற செடி எல்லாமே சேல்ஸ் ஆகுமானா ஆகாது. அதில் 75 தான் ஆகும். ஸோ இந்த 25 இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த நிறைய வாங்குறவங்களுக்கு அதை எடுத்து கொடுத்துருவோம். ஸோ அதை நம்ம வச்சுக்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லை, இந்த நம்ம பார்சலில் அனுப்புகிறோம் பார்த்தீங்களா, அப்போ பார்சலில் அனுப்பும் போது அதில் வந்து நம்ம பார்சலில் கொரியரில் அனுப்புறது அப்படிங்கிறப்ப அது வந்து ரொம்ப ரிஸ்க்கு தான். செடியை நம்ம அனுப்புறது ரொம்ப ரிஸ்க்கு தான். அதுலேயும் ஒரு சிலது கிளையெல்லாம் ஒடியும். ஆனால் நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா திரும்பவும் அவங்களுக்கு அனுப்பிச்சிடுறோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லி வந்துட்டு நமக்கு காலமால தண்ணி பிடிச்சாகணும். இப்போ நர்சரின்னு வந்துட்டா மெயினாக வந்துட்டு தண்ணி பிடிக்கணும், காலமால தண்ணி பிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் சில செடி வந்து டல்லாகும். ஒரு 20 நாள் ஆகுது, 25 நாள் ஆனவுடனே என்ன ஆகும் அப்படின்னா இது எல்லாமே க்ரோ பேக்கில் இருக்கிறதுனால அந்த செடி வந்துட்டு அப்படியே கொஞ்சம் சோர்ந்து போவோம்.
டல் ஆகும்.
அதுக்கு தேவையான ஃபெர்டிலைசர் நம்ம கொடுத்து அதை கொஞ்சம் நல்லா வளர்க்கணும். ஸோ அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய சவால்கள் இல்லை. டெய்லி தண்ணி பிடிக்கணும், அவ்வளோதான்.
முறையாக பராமரிக்கணும்.
முறையாக பராமரிக்கணும். டெய்லி தண்ணி பிடிச்சி அதில் எதுவும் களைகள்லாம் மண்டாமல் அதை பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
சார், இப்போ இந்த கார்டனிங் பிஸ்னஸை புதுசாக ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படின்னா அவருக்கு உங்க சார்பாக என்ன கைடன்ஸ் வந்து கொடுக்குறீங்க?
இப்போ நர்சரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன லெவலில் ஆரம்பிங்க. இப்போ நான் அதுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நடமாடுற இடத்துல, இப்போ நிறைய க்ரௌடாக இருக்க இடத்துல ஆரம்பிக்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு அந்த செடியை பார்ப்பாங்க. ஸோ அப்போ வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரி இடத்துல ஆரம்பிக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து அது வந்து உங்கள் சொந்த இடமா இருக்கிறது நல்லது. ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுக்கவும் நம்ம ரெண்டெலாம் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்க மாட்டோம். அதனால வந்துட்டு ரெண்டெல்லாம் இல்லாத அளவுக்கு இருக்க மாதிரி நம்ம இடத்துலயே வைக்கணும். அதே மாரி இன்னொன்று வந்து அந்த இடத்துல தண்ணி நல்ல தண்ணி இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு செக் பண்ணணும். சில தண்ணியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த உப்பு தன்மை இருக்கிறதுனால அந்த செடி வந்து நம்ம தண்ணி பிடிக்க பிடிக்க அதோட கலர்லாம் மாறி கொஞ்சம் டவுன் ஆகும். அதனால மக்கள் வாங்க மாட்டாங்க. அது ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து லோன் எடுத்தோ அல்லது யார்கிட்டையும் வந்துட்டு கடன் வாங்கியோ பண்ணக்கூடாது. ஸோ கொஞ்சமாக நம்மள்ட்ட இருக்க அமௌண்ட்டை வச்சு சிறுக சிறுக நம்ம வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு 10,000 ரூபா வச்சுருந்து ஆரம்பித்தோமா, அடுத்து ஒரு 15, அடுத்து ஒரு 20. ஸோ இப்படி வந்து நர்சரி வந்து வளர்கிற தொழில் தான். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு கொண்டு வரலாம். அப்படி தான் நான் பண்ணேன்.
சார், இப்போ உங்ககிட்ட நர்சரியிலேருந்து செடிகள் வேணும் அப்படின்னா அவர் வந்து உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றது, எப்படி தொடர்பு கொள்றது?
இப்போ நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதையும் வந்து தெளிவாக வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மூலியமாக நம்ம பேசி அனுப்பலாம். சார் இந்த மாதிரி எனக்கு நர்சரி வைக்கணும் ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அதுக்கு ஏற்றபடி ரிப்ளை பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதே நம்பருக்கு ஒரே டயத்தில் 100க்கும் மேலான கால் வர்றதுனால நம்மளால எல்லாரோட காலும் எடுக்க முடியல. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. நிச்சயம் உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம்.
சார், இப்போ இந்த கார்டனிங் பிஸ்னஸ் ஒருத்தர் சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணணும்னா உங்ககிட்ட அந்த செடிகள்லாம் வாங்கணும்னா அவருக்கு குறைஞ்சபட்சம் என்ன முதலீடு வந்து தேவைப்படும்?
மினிமம் வந்து ஒரு 10க்கு 10 இடத்துலயே வந்து ஒரு 20,000 ரூபா இருந்தால் போதும். ஸோ எல்லாத்துலேயும் வந்து ஒரு 10 10 கன்று வச்சுருந்தாலே போதும். அது வந்து ஒரு மெயின் பிளேஸாக இருந்தால் அதுவே போதும். ஸோ நல்லா பிஸ்னஸ் ரன் ஆகும். ஸோ அதனால் ஒரு 20,000 இருந்தால் போதும்.
இதை வந்து ஒரு பேங்க்ல லோன் வாங்கி இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண முடியுமா?
ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்மளால் வாங்க முடியாது. ஆனால் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து ஒரு 1 இயர் ஆனால் நிச்சயம் வாங்கலாம்.
சார், இப்போ உங்க எஸ்எம் கார்டனிங்ல ஃப்ரண்ட்லேயே பார்த்தோம்னா நிறைய எண்ணெய் வகைகள், ஆர்கானிக் ப்ராடக்ட்லாம் வச்சிருக்கீங்களா, அதை பத்தி சொல்லுங்க.
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு இயற்கையான முறையில் சுத்தமான முறையில் என்னென்ன தயாரித்து கொடுக்க முடியுமோ அது எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மரச்செக்கு எண்ணெய். ஸோ எண்ணெயெல்லாம் எந்த அளவுக்கு சுத்தமாக வருதுன்னு தெரியல. நாம வந்து லைவாகவே மரச்செக்கு எண்ணெய் அரைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் இது. அது மட்டும் இல்லை, இந்த வத்தல் வகைகளும். ஸோ வத்தலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த கெமிக்கல் பவுடரும் கலக்காமல் சுத்தமான நம்ம பாரம்பரியமான முறையில் வத்தல், மிளகா வத்தல், கொத்தரை வத்தல் இது எல்லாமே தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சார், இப்போ அந்த எஸ்எம் கார்டனிங்க்கு ஒருத்தர் நேரில் வரணும் அப்படின்னா ஸோ எப்படி வர்றது? எக்ஸாக்டா நம்ம எஸ்எம் கார்டனிங் வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் வடமழை மணக்காடு அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் இருக்கு.
இதை வந்து நீங்கள் கூகுள் மேப்லேயும் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ எஸ்எம் கார்டனிங்னு போட்டாலே வந்துட்டு நம்ம லொக்கேஷனுக்கு வரோம். ஸோ அவ்வளோதான், அதை பார்த்தாலே வந்துடலாம்.
ஸோ இந்த எஸ்எம் கார்டனிங்ல வேற என்னென்ன ப்ராடக்ட் வச்சிருக்காங்க, இந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்டை பற்றியும், ஸோ இந்த எஸ்எம் கார்டனிங்ல தயாரிக்கக்கூடிய அந்த ஆர்கானிக் ஆயிலை நீங்கள் எப்படி வாங்கலாம், ஸோ அது மூலியமா எப்படி நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றத இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். சார், உங்ககிட்ட வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டோம். உங்கள் கார்டன் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, உங்கள் ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, ஸோ என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்க, இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, ஸோ ஒருத்தர் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஸோ என்ன முதலீடு வேணும், எல்லாத்தையுமே கேட்டோம். எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவான விளக்கங்களை வந்து கொடுத்தீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you so much sir. Thank you.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.
நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க.
எஸ்எம்.
இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த எஸ்எம் கார்டனிங்லேருந்து நீங்கள் செடிகளை பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் ஒரு சின்ன லெவலில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணியிருக்க நம்பருக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான கைடன்ஸுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் புதுசாக நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டினியூஸாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஐடியாக்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வேற ஏதாவது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அதே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much.